Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம எதிர்பார்த்தது வேற, ஆனால் நடந்திருக்கிறதே வேறங்க. ஸோ நம்ம எல்லாருமே என்ன எதிர்பார்த்தோம், கேஆர் விஜயெல்லாம் வந்து பிக்சர்லாம் வந்ததுனால கேஆர் விஜயோட சேர்த்து ஸோ ஸ்பெஷல் கெஸ்ட்டாக அவங்கள அழைச்சிக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கவே இல்லைங்க. இப்போ பாட்டியோட பிறந்த நாளுக்காக எல்லாருமே ஆள் ஆளுக்கு தான் வாங்கிக்கிட்டு வந்த கிஃப்டை ப்ரெசன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ விஜயாவும் அந்த பழைய டிவியை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்காக ப்ரெசன்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபைனலாக என்ன நடக்குது, எல்லாமே கிஃப்ட்டு கொடுத்தாச்சு. உங்களோட ஸ்பெஷல் கிஃப்டை யாருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இருடா என் பேரன் muthu வரட்டும் அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவன்லாம் வரமாட்டான், மறுநாள் காலையில் பாருங்கள் தண்ணியை போட்டுட்டு தள்ளாடிக்கிட்டே வருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம muthu ஸ்பெஷலாக என்ட்ரி கொடுக்குறாப்புல. என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவும் கிஃப்ட்டு வாங்கிக்கிட்டு வரல, ஆனால் கிஃப்டை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேர்த்த அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல நம்ம muthu. ஸோ அவ்வளோதாங்க, பெருசாக எதுவும் நடக்கவே இல்லை. அவங்கள பார்த்த உடனே நம்ம பாட்டி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ muthu வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கிஃப்டை கொடுத்து பாட்டியை அசத்திட்டாங்க அசத்திட்டாங்க. இங்கே மனோஜ் விஜயா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் இருக்கிறாங்க. ஏன்னா தன் அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டு நமக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாப்பல. ஆனால் இப்போ muthu இப்படி ஒரு காரியத்தை செஞ்சதுனால அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு ஸ்பெஷல் கிஃப்ட் ஸ்பெஷல் கிஃப்ட்டு muthuக்கு தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் வெட்டி பயங்கரமாக செலிப்ரேட்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ meena வும் தன்னோட பங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வீடியோவை ஃபைனலாக டிவியில் எல்லாருக்கும் மத்தியிலையும் வச்சு ஒளிபரப்பி அசத்துறாங்க. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.